இலங்கையில் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கில் தேடப்படும் குற்றவாளியான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் புதிய புகைப்படத்தை சிரேஷ்ட ஊடகவியலாளர் உவிந்து குருகுலசூரிய தனது முகப்பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள வைப்பதாக உறுதியளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தெரிவித்துள்ளார். சிங்களத்தில் இட்ட பதிவில் அர்ஜுன் மகேந்திரன் தன்னுடன் பல விடயங்கள் குறித்து பேசியதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு ஆலோசனையை தெரிவிக்குமாறு கூறியதாகவும் குருகுல சூர்யா குறிப்பிட்டுள்ளார். அதற்கு தான் மறுத்து விட்டதாகவும் இந்த உரையாடலில் பல கதைகள் இடம்பெற்றதாகவும் மகேந்திரனை தனக்கு 3 தசாப்தங்களாக தெரியும் என்றும் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் வசிக்கும் மகேந்திரன் 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி ஏலத்தில் முறைகேடு செய்ததன் மூலம் அரசுக்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பிணைமுறி சர்ச்சை ஏற்பட்ட போது மகேந்திரன் சிங்கப்பூரில் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள செல்வதாக அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிடம் கூறிவிட்டு சென்றார். அதன் பின்னர் அவர் இலங்கைக்கு திரும்பவில்லை. தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வைப்பதாக உறுதியளித்திருந்தார்.